அனைவருக்கும் வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேல் வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 15 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 6 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 5 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 11 லிட்டர் பால் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு 15 நாட்கள் தான் ஆகுதுங்க. இரண்டாம் ஈத்துங்க. மாட்டில் சுழி தவறெலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூர் மாவட்டத்தில் உப்பிடாமங்கலங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க, கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 15 நாட்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 11 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கரூர் மாவட்டம் உப்பிடாமங்கலங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.